ஹாய், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளைண்ட் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்க வராரு. ஸோ இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலில் வந்து கொஞ்சம் கண்டினியூஸாக ஒரு நஷ்டமாயிட்டே இருக்குது அப்படிங்கிறது வராரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரை நடக்கிற திசை வந்து நல்ல திசை, புத்தி வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து நடக்குது. ஒரு தொடர்ச்சியாக ஒரு டேட்லேருந்து அவருக்கு வந்து ப்ராப்ளம் இந்த மாதிரியான விஷயங்கள், கடன் உருவாகிறது இந்த மாதிரி ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் லெவலாக பண்ணுறது தான். அப் டு ஒரு டூ க்ரோர் கிட்ட போட்டு பண்ணுறாங்க அங்கே திருப்பூர் சைடில். அப்போ அப்படி ஆரம்பிக்கும் போது அவர் ஒரு பர்டிகுலர் நபர் வந்ததுலேருந்து தான் இருக்குது. இல்லை எனக்கு டைம் சரியில்லையா என்னன்னு தெரில, இல்லை அவன் டைம் என்னைய வந்து இதாகுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அவருடைய ஜாதகத்தை வந்து நம்மக்கிட்டே இருக்குது ஆல்ரெடி, எப்படியுமே சிஸ்டமில் நம்மளது இருக்கும். புதுசாக அவர் எடுத்த, அதாவது போன வருடம் அவர் எடுத்த நபருடைய ஜாதகத்தை தான் நம்ம கேட்டிருந்தோம். அவங்க கொடுக்கும்போது இது ஃபஸ்ட்டு ஏன்னு நான் போடுறேன், பி வந்து அவர். ஸோ ஏங்கிறது அதாவது நம்மகிட்ட வந்தவருடைய ஜாதகத்தில் சனி வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் இருக்குது, கேது வந்து புதுசாக சேர்ந்தவர் இருக்குது. அப்போ வந்து என்னென்னா இந்த கேது இந்த சனியை வந்து பார்த்திங்கன்னா இவர் மூலிமா இவர்கிட்ட பழக்கம் வச்சுருந்தால் கண்டிப்பாக தொழில் ரீதியாக அவருக்கு எப்பவுமே கடன் கடன் கடன், அது நஷ்டம் முடியறது, இழுத்து மூடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது ஒருவருடைய ஜாதகம் இன்னொருவரை எப்படி வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலைக்கு கூட்டிகிட்டு போகுது, எப்படி ஒரு டவுனான விஷயத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது ஒரு உதாரணம் இதுதான். ஏன்னா இது வந்து திருமண பொருத்தத்துக்கு வந்து எப்போவுமே பார்ப்பாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இதுக்குன்னு ஒரு தனி அப்பாயின்மெண்ட்டே இருக்குது. ஸோ இது வந்து எப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகம் இதெல்லாம் எதுக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா, ஒரு பார்ட்னர் இருக்கிறீங்க, நீங்களும் ஒரு பார்ட்னர் சேர்ந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா அவர் உங்களுக்கு நட்பு ரீதியாக நல்லா இருந்திருக்கலாம். பட் வந்து தொழில்னு பண்ணும்போது ஒரு நஷ்டமாயிருக்கலாம். அப்போ ரெண்டு பேர்த்துக்கு சேரலாமா? அப்புறம் ஒரு ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு உங்களுக்கு கீழே அதாவது மேனேஜர் அப்படிங்கிறது நீங்கள் அவர்கிட்ட மட்டும் தான் பேசுகிறீங்க. அப்போ அவர்கிட்ட மட்டும் அவருடைய ஜாதகத்தை மட்டும் பார்த்தா போதும். அப்போ கீழே ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நூறு பேர் பார்க்கணுமான்னா கிடையாது. உங்களுக்கு கீழே ஒருத்தர் நீங்கள் கன்வே பண்ணிகிட்டு இருப்பீங்களா, எப்படி போயிட்டுருக்கு என்ன ஆகிட்டுருக்குன்னு, அவருடைய ஜாதகத்தை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு சேர்ந்து நீங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி அனைத்து விஷயத்துலையும் நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். ஒருவர்கிட்ட பட கடன் கொடுக்குறீங்க, இவர்கிட்ட கொடுத்தா வருமா அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். இதே உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரி இது நடந்தது. இது நம்ம என்ன சொன்னோம்னா இவர் வந்து கிட்டத்தட்ட அவங்க ரிலேஷனில் இருக்கிறவங்க, இவருக்கு பெரியப்பா இந்த மாதிரியான ரிலேஷன்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான் இதை வேலையை விட்டுலாம் தூக்க முடியாதுங்க, பங்காளிங்குள்ளெல்லாம் சண்டை வந்துடும், சண்டைலாம் சங்கட்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்ம சொன்னோம். அப்போது இவருக்கும் உங்களுக்கும் நடுவே ஒருத்தரை கொண்டு வந்துருங்க, அது அவர்கிட்ட மட்டும் இவரை பேச சொல்லுங்கள். அவருடைய ஜாதகத்தை வந்து நீங்கள் எனக்கு வந்து யார் எடுக்கிறீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தோடைய date of birth, time of birth அனுப்புங்க. நான் அது ஓகேன்னு சொல்லும்போது வைங்க, மாறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து நம்மளோட ஜூன் மாதம் வந்து பார்த்துட்டு போயிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் கிட்டத்தட்ட எல்லாமே கிளியர் ஆகிட்டார். இப்போ ஏன்னா அவருக்கு வந்து திசை வந்து நல்லாவே இருக்குது. இருந்தும் இந்த மாதிரியான பாதிப்பு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஜாதகத்தோடைய கூட்டு விளைவு தான் இதை நம்ம சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அவருக்கு பீஸ்ஃபுல்லாக போகுது. ஏன்னா இதுக்கு நடுவில் ஒருத்தர் வந்து அவர் வச்சுட்டார். ஓகேங்களா? ஸோ இப்போ அவருக்கு வந்து ஃபேமிலி ரீதியாகவும் ப்ராப்ளம் வராது, சங்கடம் வராது. இன்னொருத்தர் அப்போ அவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நடுவில் இருக்கிறார்ல, இவருடைய ஜாதகத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இவருக்கு இங்கே கேது இருக்குங்கிறது உறுதியானங்காட்டி ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் சாரி கடகத்தில் தான் அவருக்கு வந்து சனி, அதாவது அந்த புதுசாக இங்கே சென்டரில் வேலைக்கு வச்சாங்களோ அவருடைய ஜாதகத்தில். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக அவர்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உதாரண ஜாதகம் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ மெயினாக இன்னொரு விஷயம் எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒன்றரை வருஷம் ஆச்சு பார்த்து. இப்போ இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறங்காட்டி சொல்கிறேன். ஏங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா பிங்கிறவருக்கு வந்து பணம் தராரு. ஸோ அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பிஸ்னஸ் லாஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது. நம்ம பார்க்கும்போது ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம்னு நம்ம கணக்கு போட்டுக்கங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்க்குறோம்னு வைங்க. இவர் எனக்கு பணம் தருவாரா, வாங்க முடியுமா அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா குரு மேலே கேது இருக்கிறது கடன், பெருங்கடன். கேது இருக்கிறவங்ககிட்ட பணம் கொடுத்துட்டா நம்ம வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிருங்கிற கான்செப்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த அமைப்பை ஏன் ஒரு ஒரு மேட்சிங் நம்ம பார்க்கணுன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தங்கிட்ட பணம் கொடுக்குறீங்க, இல்லை பணம் வாங்குறீங்க, ஸோ அவர்கிட்டருந்து திருப்பி அடைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இதே அவருக்கு அந்த இடத்துல வந்து ராகு இருக்குது, நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா அவருக்கு திருப்பி அண அடைக்கவே முடியாது, நீங்கள் வட்டி மட்டும்தான் கட்டிகிட்ருப்பீங்க. இப்போ இவருக்கு ராகு இருக்குது, இவர்கிட்டருந்து நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா நீங்கள் வட்டி மட்டுமே, ராகுனா வட்டி வட்டி மட்டுமே தான் கட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. அவங்களுடைய ஜாதகம் நம்மளை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ இவங்களுடைய கான்செப்ட் வருவோம். பட் இங்கே குரு வந்து கொஞ்சம் வக்கரம். ஸோ வக்கர கிரகங்கள் ராகு கேது எதுவும் செய்யாது. பட் என்னென்னா பணம் கொடுத்து திருப்பி வரல. பட்டு ஸ்டில் நோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? பட் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண பணம் இல்லை, up to fifty lakhs above தான் இருக்குது. புரியுதுங்களா? So business loss, so interest அந்த மாதிரி எதுவுமே வர்றதில்ல, பணம் வர்றதில்ல, இந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்னென்னா ஒருவரிடம் பணம் கொடுக்கும்போது அது எப்படி, எந்த சூழல், எந்த மாதிரி டைமுங்கிறதும் பார்த்து கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகுமா? இப்போ இது மட்டும் இந்த இடத்துல குரு வக்கரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக இவர் வந்து மிகப்பெரிய நண்பர்களாக இருந்தவங்க பயங்கர எதிரியாக மாறியிருப்பாங்க. கோர்ட்டு கேஸுன்னு எந்த லெவலெல்லாம் இவர் வந்து பிக்கு வந்து குடைச்சல் கொடுக்க முடியுமோ எல்லாமே குடிச்சிருப்பாங்க. நண்பரங்காட்டி ஓகேப்பா லாஸ் ஆயிடுச்சு, நீ கொடுக்க முடியாது, சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பா அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான எக்ஸாம்பிள் நான் சொல்லிகிட்டே போகலாம். ஓகேங்களா? மெயின் மேட்டர் நான் சொல்லிடுறேன். ஒருவருடைய சந்திரன், குரு, சனி மேலே ஃபஸ்ட்டு இன்னொருத்தவங்களுக்கு ராகு கேது இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் நிறைய ஜோதிடர் பார்க்குறீங்க, அதனால் நான் சொல்கிறேன். இது அப்படி இருந்தால் கண்டிப்பாக இது வந்து ராகு கேது இருக்கிறவங்க தான் இவங்களைய ஆளுமை செய்வாங்க. ஏ வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், குரு, சனின்னு வச்சுக்குவோம். பிங்கிறவங்க ராகு கேது இருக்கிறவங்க வச்சுக்குவோம். கண்டிப்பாக ஆளுமை செல்லும் செய்வாங்க. நம்ம நீங்கள் அவங்கள ஜெயிக்க முடியாது. இப்போது புரிகிற மாதிரியே வந்து ஈஸியாக நான் சொல்லிடுறேங்க. என்னென்னா, ஒருத்தங்களை பார்த்தாலே திடீர்னு அடிக்கணும்னு தோணும், ஒருத்தங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், ஒருத்தங்களை பார்த்தாலே அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு தோணும். அது எல்லாமே நான் இப்போ சொன்ன கிரக சேர்க்கையை வச்சு தான். ஒருத்தவங்க கூட சேர்ந்ததுலேருந்து நமக்கு நல்லதே நடந்துகிட்ருக்கும், ஒருத்தவங்க கூட சேர்ந்ததுலேருந்து நெகட்டிவ் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இது எதுக்கு சார் என் வாழ்க்கையில் நான் எதுக்கு தான் பயன்படுத்துறது? புரியுது, நான் ஒவ்வொருத்தன்ட்டு போய் ஜாதகம் கேட்க முடியுமா, என்னன்னு தெரியுமா, எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது, ராகு கேதுங்கிறீங்கன்னு தெரியாதுன்னா அதாவது ஒரு சில இடத்துல பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து என்னென்னா, கிளைண்ட்டு வருவாங்க, இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் போவாங்க, மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி. இந்த ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகாதுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் நிறுவப்பட்ட அந்த நாள் எடுத்து அப்போ எங்கே இருக்குது ராகு கேதுங்கிறத பார்த்து நம்ம சொல்லுவோம். இன்னொரு வாய்ப்பு இருந்தால் டாக்டர்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா வாங்குங்க. ஏன்னா உங்களுடைய சந்திரன் மேலே அவருக்கு குருவை தாண்டி வேறு ஏதாவது, ஐ மீன் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ரிஷபராசியாக இருக்கீங்க, அந்த டாக்டருக்கு வந்து இங்கே ராகு இருக்குது, இல்லை சனி இருக்குது, இல்லை கேது இருக்குது, கண்டிப்பாக குணமாகாதுங்க. நீங்கள் மருத்துவம் பார்த்து ஒன்றை பார்த்தா இன்னொன்று கொண்டு போகும், பெரிய வியாதியை வளர்த்திடும். இவர் ஒரு சைடில் ஆப்ரேஷன் பண்ணால் இன்னொரு இது கொண்டு போகும். இப்போ இதெல்லாம் கேட்டாங்க, சார் நான் போய் டாக்டர்கிட்ட என்ன டேட்டா பர்த்து டைம் ஆஃப் பர்த்தெல்லாம் கேட்க முடியுமா? ஒரு சிலர் எந்த டாக்டர் வர்றாங்க கூட நமக்கு தெரியாது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஹாஸ்பிட்டலில் நிறுவப்பட்ட டைம் எடுத்து இவங்க ஜாதகத்துக்கு வச்சு பார்த்து நம்ம குறித்து கொடுப்போம். புரியுதுங்களா? சிம்பிளாக சொல்லப்போனால் இது ஒரு முகூர்த்தம் மாதிரி தான். ஒரு பெரிய பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, அதையும் வந்து நீங்கள் வந்து இதை மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கலாம். ஒரு பெண்ணை காதலிச்சிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணலாமா, அதையும் நீங்கள் செக் பண்ண முடியும். திருமண பொருத்தத்தில் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அதை நம்மளே பார்த்துருவோம், அதான் பொருத்தம்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் அன்றாட பார்க்குறவர் ஒரு மேனேஜர் இருக்கார், அவர் இருக்கும்போது ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி நடைமுறை வாழ்க்கையில் அனைத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது தான் இந்த ஒரு ரெண்டு ஜாதகத்தோடைய விளைவுன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங் நம்ம சொல்லலாம், பொருத்தம்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து முகூர்த்தம் சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். வாழ்க்கையில் நிறையா பேர்த்த பார்த்துருக்கு இந்த விதியை மீறி நடந்ததில். இதுக்கப்புறம் இன்னும் இருக்குது, நட்பு பகை பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வக்கரகங்கள் வக்கர கிரகம் இல்லாமல் பார்க்கணும். அதெல்லாம் வந்து இதில் இருக்குது. நான் உங்களுக்கு ஜஸ்ட் புரிகிற மாதிரி தான் சொன்னேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை பார்த்தா ஏன் அடிக்கணும்னு தோணுது, ஒருத்தரை பார்த்தா ஏன் வந்து பார்த்திங்கன்னா பழகணும்னு தோணுது, ஒருத்தங்களை கையெடுத்து கும்பிடணுங்கிறது எல்லாமே இந்த ஒரு அமைப்பு தான். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய பிஸ்னஸையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்லேருந்து நம்ம கொண்டு வர்றது நம்ம வச்சுருக்கிற அந்த அவுட்புட்டு மூலியமாக தான். ஸோ இது பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.